அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூதர்கள் அப்படின்னா யார், அப்படி யூதர்கள்னால் யாருன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் பாலஸ்தீனருக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து புரியும். ஸோ வந்துட்டு இப்போ ஜென்ரலான இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. ஒன்று வந்து இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களும், இன்னொன்று வந்து இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவங்களும் இருந்தாங்க. இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அவங்களோட தாயார் வந்து ஹாஜர் அலைஹி வஸல்லம் அவங்களோட மக்காவில் அல்லாஹோட கட்டளையின் பேரில் வந்துட்டு அவங்கள விட்டுட்டு வந்தாச்சு. இவங்களோட பரம்பரையில் வந்த ஒரே ஒரு நபி தான் நம்ம முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட மகன் வந்து யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்களுக்கு வந்து பன்னிரெண்டு மகன்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒருவர் தான் வந்துட்டு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்களோட பிறப்பிடம் வந்து எகிப்தில் உள்ள ஒரு ஊர். யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆட்சியில் எகிப்தில் தான் வந்து அவங்களுக்கு இடம் பெற்றிருந்தாங்க. யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்கள வந்துட்டு அல் குரானில் இஸ்ராயீல் அப்படின்ட்டு அழைக்கப்படுறாங்க. அவங்களோட சந்ததிகளில் பனி இஸ்ராயீல், அதாவது இஸ்ரவேலரின் மக்கள் அப்படின்னு கூறுவாங்க. ஆக இஸ்ரவேலர்களோட பூர்வீகம் வந்து எகிப்து, பாலஸ்தீனம் வந்து கிடையாது. இந்த பனு இஸ்ராயலர்கள் வந்து எகிப்தில் வாழ்ந்த பிற்பட்ட காலங்களில் அந்த வந்து ஆட்சி செய்தவன் தான் வந்துட்டு ஃபிர்ரவுன் அப்படின்றவன். ஃபிர்ரவுன் வந்துட்டு இந்த பனு இஸ்ரவேலர்களை வந்து சிறைப்பிடிச்சு வச்சுருந்தான். இவங்களெலாம் வந்துட்டு ஆண் மக்களை வந்து கொலை செஞ்சுட்டு வந்திருந்தான். அந்த நாட்களில் வந்து பிறந்தவர்கள் தான் வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த பனு இஸ்ராயலர்களை வந்து சிறையிலிருந்து மீட்பதற்காகவும் நீ அல்லாஹ் அல்ல, அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் அப்படின்ட்டு ஃபிர்ரவுன்ட்ட கூறுவதற்காகவும் அனுப்பப்பட்டவர் தான் வந்துட்டு மூசா அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ்வின் உதவியுடன் ஒரு வழியாக வந்து சிறையிலிருந்து அவங்கள வந்து மீட்டு கடலை பிளந்து ஃபிர்ரவுன் கடலில் மூழ்குவதில் கண்முன்னே பார்த்துட்டு வந்து தங்கிய இடம்தான் வந்து தூர் சினாய் மலை அண்டிய வந்து பாலைவனம். அங்கு வாழ்ந்தப்ப வந்து இந்த இஸ்ரவேலர்கள் அல்லாஹ் மேகங்களை கொண்டு நிழல் கொடுத்தான். இரண்டாவது வந்து உணவாக சொர்க்கத்திலிருந்து மன்னு சவ்வா வந்து இறக்கப்பட்டது. குடி குடிப்பதற்கு வந்து கற்பாறையிலிருந்து அடித்ததன் மூலம் பனிரெண்டு நீரூற்றுகள் வந்து பிறந்தன அப்படின்னு சொ இருக்குது. ஆனால் அவங்க வந்து காளை கன்று காளை கன்றை வந்து ஒன்று செஞ்சு அதை வந்து வணங்கிட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து ஒரே விதமான உணவு வேணாம், கீரை, பருப்பு, வெங்காயம் போன்ற உணவுகள் வேணும் அப்படின்ட்டு சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட மேலான உணவுகளை வந்து வெறுத்து வெறுத்திருந்தாங்க.
இந்த மாதிரி அங்கும் இங்குமா வாழ்ந்த காலத்தில் தான் அந்த காலத்திலேயே புனித பூமியாக இருந்த பாலஸ்தீனத்துக்கு செல்லுமாறு அல்லாஹ்விடத்திலிருந்து கட்டளை வந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் பாலஸ்தீனை வந்து பலசாலிகள் கொடுங்கோலர்கள் ஆண்டு வந்தனர்கள். அதனால் இந்த இஸ்ரவேலர்கள் அங்கு உள்ள பலசாலிகள் கூட்டம் வெளியேறும் வரை நாங்கள் நுழைய மாட்டோம், எங்களால் யுத்தம் செய்ய முடியாது, நீரும் உன் இரட்சகனும் சென்று யுத்தம் செய்யுங்க, அதுவரை இங்கேயே உட்கார்ந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பின்னாடி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க என்னையும் என் சகோதரியும் இந்த தீய கூட்டத்திலிருந்து பிரித்திடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட வந்து துவா செஞ்சாங்க. அதன் பின்னாடி தான் நாற்பது ஆண்டுகள் பனு இஸ்ராயலர்கள் பாலஸ்தீனத்தின் உள்ளே நுழையாம வந்து தட்டணிந்து திரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதற்கு பின்னாடி அல்லாஹ் வந்து அவங்க கிட்ட, நீங்கள் இந்த நகருக்கு சென்று அதில் உங்களுக்கு விருப்பமான இடத்துல வந்து விருப்பமானவற்றை தாராளமாக புசியுங்கள், அதில் வாயிலிருந்து நுழையும் போது தலை குனிந்து செல்லுங்கள், ஹிந்தத்தூன் எங்கள் பாவ சுமையை நீக்குக என்னும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். உங்கள் குற்றங்களை வந்து நான் மன்னித்து விடுறேன், நன்மைகள் செய்தவர்களுக்கு அதனோட கூலியை வந்து நான் அதிகப்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் வரம்பு மீறிக்கொண்டே வந்த அவர்களுக்கு தங்களுக்கு கூறப்பட்ட வார்த்தையை மாற்ற மாற்றிவிட்டு கூறப்படாத ஒரு வார்த்தையை ஹிந்த தூண் கோதுமை என்று கூறினார்கள். அது ஃபஸ்ட்டு சொன்னது வந்து ஹித்த தூண், இது வந்து ஹிந்த தூண். அதனால் இந்த மாதிரி மாற்றி கூறினதுனால பாவம் செய்ததுனால வரம்பு மீறி அவங்களுக்கு மீது வானத்திலிருந்து வேதனையை வந்து இறக்கப்பட்டு விட்டது. இப்படித்தான் இவர்கள் வந்து எகிப்திலிருந்து பாலஸ்தீனத்திற்கு சென்றிருக்காங்க. காபத்துல்லாவின் பின்னாடி பின் கட்டப்பட்ட அந்த பாலஸ்தீனத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா உலகில் வந்து இரண்டாவது மிகப்பெரிய பள்ளி. இப்பள்ளியில தான் வந்துட்டு இதை சூழ உள்ள பிரதேசங்களும் அல்லாஹ்வின் அருள் பெற்ற புனித பூமியாகவும் இருக்குது. மெஹராஜ் பயணத்தின் போது வந்து காபத்துல்லாவில் அங்கிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து விண்ணுலகத்திற்கு வந்து பயணம் மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குரானில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலர்கள் வந்து ஆட்டம் வந்து பாலஸ்தீன் சென்ற பின்னும் ஈசா அலைஹி வஸல்லம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரை ஓயலை, இன்றும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது, இனியும் அப்படித்தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹோட வசனங்கள்லாம் நிராகரித்திருக்கின்றிருக்காங்க. அடுத்தது நபிமாரை வந்து பொய்யாக்கினார்கள். அடுத்ததாக நியாயமின்றி நபிமார்களை வந்து கொலை செஞ்சுருக்காங்க. அடுத்தது அல்லாஹோட கட்டளைக்கு வந்து மாறு செய்திருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அல்லாஹோட வரம்புகளை வந்து மீறி கொண்டே இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அல் குரானில் வந்து இவங்களை பற்றி குறிப்பிடுறப்ப இவங்களில் ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாம் வந்துட்டு வேத வசனங்களை கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அறிஞ்ச நிலையிலே வந்து மாற்றிடுறாங்க அப்படின்ட்டு இருக்குது. அடுத்ததா இரண்டாவது வகையினர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு இல்லாதவர்களாக மூட நம்பிக்கையிலும் வீண் கற்பனைகளிலும் மூழ்கியவர்களாகவும் இருக்கிறாங்க. மூன்றாவது நபர்கள் அவங்களோட கரங்களால் எழுதிய புக்கை நூல்களை வந்துட்டு அற்ப கிரயத்துக்காக இது அல்லாஹ்விட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி வித்துடுறாங்க. நான்காவது எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களாக தான் நான் நரக வேதனை அப்படின்ட்டு அல்லாஹ்வின் மீது பொய்யாக கற்பனை செய்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஐந்தாவது, ரத்தம் சிந்தாதீர்கள், மக்களை இல்லங்களை விட்டு வெளியேற்றாதீர்கள் அப்படின்னு அல்லாஹுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வந்து மீறிட்டு இருக்காங்க. ஆறாவது, மறுமை வாழ்க்கைக்கு பதிலாக இவ்வுலக வாழ்க்கை தான் வந்துட்டு விலைக்கு வாங்கி அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏழாவது, அவர்களோட இதயங்கள் வந்து ரொம்ப கடினமாகி இருக்கு. எட்டாவது, ஒரு பசுமாட்டை வந்து அறுக்க சொல்லி அல்லாஹ்கிட்டேருந்து கட்டளை வந்துச்சுன்னா அதோட தன்மை என்ன, அதோட நிறம் என்ன, வகை என்ன அப்படின்ட்டு வீண் கேள்விகளை கேட்டு வேண்டா வெறுப்பாக அறுக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் அறுக்கப்பட்ட பசுவின் பாகத்தை கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த இஸ்ரவேலர்கள் கொல்லப்பட்ட மனிதனுக்கு அடிக்கச் சொல்லி அந்த மனிதனை வந்து உயிர்ப்பித்தான். ஒன்பதாவது, மரணத்தை விரும்ப மாட்டாங்க இவங்கெல்லாம். இவ்வுலக வாழ்க்கை மீது ரொம்ப பேராசை கொண்டவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. ஆயிரம் வருடங்கள் வந்து வாழணும்னு அவங்க விரும்புகிறாங்க. பத்தாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வை கண் கூட காணும் வர மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள விசுவாசிக்க மாட்டோம் அப்படின்னு கூறி பார்த்து கொண்டிருந்த போதே இடி முழக்கம் ரொம்ப அதிகமாக பிடித்துருச்சு. அதில் வந்துட்டு அல்லாஹ்வால அதில் இறந்து மீண்டும் அல்லாஹ்வால வந்து உரு உயிர்ப்பிக்கப்பட்டாங்க அவங்கெல்லாம். அடுத்தது பதினோராவது விஷயம், உடன்படிக்கைகளை வந்து மீறி இருக்கிறார்கள். பன்னிரெண்டாவது விஷயம், இவங்க மூதாதைகள் அதன் தடுக்கப்பட்ட சனிக்கிழமைகளில் தான் வந்து மீன் பிடித்து குரங்கா குரங்காக்கப்படப்பட்டவர்கள். இவர்களை வந்து கண்ணியப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்வாக்கும் போது அகம்பாவத்துடன் செய்கின்ற அக்கிரமங்களாலும் வரம்பு மீறுதல்களாலும் அல்லாஹ் இழிவையும் வறுமையும் வந்துட்டு விதியாக்கினான் அவங்களுக்காக. அல்லாஹுடைய நிராகரிப்பின் காரணமாக தான் அல்லாஹ் அவங்கள வந்து சபித்து விட்டான். இது வந்து திருக்குரானில் வந்து இடம்பெற்றிருக்க வசனம் வந்து ரெண்டு நாற்பதுலேருந்து நூறு வரைக்கும். அதை அடுத்தது இருபதாவதுலேருந்து இருபதாவது அத்தியாயத்தில் ஒம்போதுலேருந்து தொண்ணூற்றி எட்டாவது ஆயத்து வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஐந்தாவதுல பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும், இரண்டாவது சொல்ல ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் எங்கள் நேரான வழியில் நடத்துவாயாக, அவ்வழி எங்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ, அவர்கள் வழி உன் கோபத்திற்கு உள்ளானவர்கள் யூதர்கள் வழி தவறியவர்களோ கிறிஸ்தவர்கள் சென்ற வழியோ அல்ல அப்படின்ட்டு தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு துவா கேட்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்ற வழியில் திருக்குரானில் வந்துட்டு முதல் ஜுசுல ஆறுலேருந்து ஏழு இந்த ஆயத்தில் இடம்பெற்றிருக்கு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு யூதர்கள்னால் யார், இவங்களுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கும். இன்ஷால்லா வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.